விஜய் அவர்களோட கட்சி அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அதே சமயத்தில் நீங்கள் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறீங்க.
ஆஹா,
இப்போ எப்படி நான் வந்து அந்த ஹீரோ இடம் விஜய் சார் வந்து படம் நடிக்க மாட்டேன்ட்டாரு, அந்த இடத்த நீங்கள் ஃபில் பண்ண போறீங்களா?
இல்லை இப்போ நிறையா பேருக்கு நீங்கள் இப்போ நல்ல கேள்வி கேட்டீங்க. இதையும் இந்த கருத்தையும் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக அந்த கூலுன்னு இருக்குல்ல, அது பேர் வர்றதுக்கு காரணமே விஜய் சார் தான்.
ஓ,
இது நிறையா பேருக்கு தெரியாது. நிறையா பேர் நினச்சிருப்பாங்க இவனே வச்சுட்டான் போல அப்படின்னு. இது வந்து துள்ளாத மனமும் துள்ளும் அந்த படத்தில் வந்து 20 கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதும் அந்த பாட்டில் விஜய் சார் கூலுன்னு சொல்லி ஒரு செயின் போட்டிருப்பார். நான் சிங்கப்பூரில் 99ல் வேலை பார்த்துட்டு இருந்தேன், 1999ல். அப்போ அந்த படத்தை நான் தேட்டரில் பார்க்குறப்போ இந்த மாதிரி செயின் ஒன்று கூலுன்னு போட்டிருந்தார். அந்த மாதம் சம்பளம் வாங்கினதுக்கப்புறம் நான் போய் கூலுன்னு ஒரு செயின் ஒன்று ஆர்டர் பண்ணி அதை வாங்கி போட்டுட்டு சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த சுரேஷ் அது கூட கூலை சேர்த்து கூல் சுரேஷ்னு மாற்றியாச்சு. ஸோ உலகம் ஃபுல்லாக நினச்சிட்டு இருக்காங்க இவனே ஏதோ பேர் வச்சுட்டான் போலன்னு. என்னுடைய பேர் கூலுன்னு வர்றதுக்கு காரணம் தளபதி விஜய் சார் தான். இது வந்து நிறையா பேருக்கு தெரியாது. நான் இன்றைக்கி இன்டர்வியூ மூலமாக சொல்கிறேன், அதுவும் இந்த சினி உலகத்து மூலமாக சொல்கிறேன். இதை நான் விஜய் சாரை எப்போ சந்திக்கிறேனோ அப்போ சொல்லலாம் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். இது ஒரு சஸ்பெண்ட் தான் வச்சு இப்போ நீங்கள் திடீர்னு இந்த கேள்வி கேட்டிங்கல்ல, அதனால் சொல்கிறேன். விஜய் சார் வந்து எப்போவுமே நடிச்சிட்டு தாங்க இருப்பார். விஜய் சார் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறதுக்குண்ணா ரசிகர்கிட்டே சொல்லிடுறேன், ஆடியன்ஸ்கிட்டே சொல்லிடுறேன். விஜய் சார் நீங்கள் நடிக்க வேண்டாம் அப்படின்லாம் நீங்கள் முடிவு எடுக்காதீங்க. ஒரு படமாச்சும் நடிங்க, வருஷத்துக்கு ஒரு படம் நடிங்க. ஒரு சமுதாய கருத்து உள்ள படமாக நடிங்க, இல்லைனாக்கா ஒரு லவ் ஸ்டோரி நடிங்க, இல்லை ஆக்ஷன் நடிங்க, இல்லை ஏதோ கெஸ்ட் ரோலில் பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பண்ணுங்கள். ஆனால் வருடத்திற்கு ஒரு படமாச்சும் தளபதி விஜய் சாரை வந்து நாங்கள் கண்ணில் பார்த்துட்டே தான் இருக்கணும். நீங்கள் அரசியலுக்கு வரப்போ வந்துட்டேன்னு வர கட்சி அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்திருக்கு. அது வந்திருந்தாலுமே நீங்கள் அரசியலில் என்னென்ன பண்ண போகிறீங்க, மக்களுக்கு என்னென்ன செய்ய போகிறீங்க அப்படின்ற விஷயத்த நீங்கள் சினிமாவில் கூட வருஷத்தில் ஒரு படத்தில் நீங்கள் அந்த செய்தியாக கூட அதை சொல்லிட்டு வரலாம். என்னப்பா இப்போ சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணான், கை தட்டினான். ஏன்னா நல்ல விஷயங்கள் பண்ணாங்க கை தட்டினான்ல. அதனால் விஜய் சார் நீங்கள் தயவு செஞ்சு படம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தையை வந்து நீங்கள் வாபஸ் வாங்கிட்டு நீங்கள் வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கணும், சரிங்களா? இது என்னோடய ஆசை மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள அனைத்து என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அதனால் உங்கள் மனசில் குடியிருக்கிறவங்க எல்லாரோட ஆசை அது. தயவு செஞ்சு வருஷத்துக்கு ஒரு படமாச்சும் நடிங்க.
நடிங்கன்னு சொல்லிட்டீங்க. அப்போ எப்போண்ணே அவர் முதலமைச்சர் ஆவார்? நீங்கள் பாட்டு நடிங்கன்னு சொல்லிட்டீங்க. தொடர்ந்து நீங்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்களா? கூல் சுரேஷின் ஆதரவு யாருக்கு?
ஏவா, என்னோட ஆதரவு வந்து நல்லவங்களுக்கு.
அப்போ தளபதி விஜய் அப்படிங்கிறீங்களா?
அப்படி எடுத்துக்கலாமா?
அப்போ மற்றவங்க எல்லாரும் அப்படின்னு நான் கேள்வி கேட்டால் என்ன ஆயிரும்?
இல்லை, நீங்கள் அதையும் கேட்கலாம். நீங்கள் அவங்கள உட்கார வச்சுக்கிட்டீங்கன்னா அதையும் சொல்லுவேன் நான். நீங்கள் இன்னொரு பேர் ஒன்று சொன்னீங்கன்னாக்கா ஆமாம் அவங்களுக்கு போடுங்கன்னுவேன். ஒரு வடிவேல் படத்தில் ஒன்று வரும்ல, சரி, நீ யாருக்கு ஓட்டு போட்டா? உனக்கு தான் ஓட்டு போட்ட. நீ யாருக்கு போட்ட? உனக்கு தான் போட்டான். பேப்பரே எடுத்து வந்துடுறாரு. தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்து அப்படின்னு. அப்படி இல்லைப்பா, அரசியலுக்கும் நமக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் விஜய் சார் வந்து அரசியல் வந்து இப்போ இன்றைக்கி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னுடைய கருத்து என்னன்னாக்கா, பண்ணுங்க, மக்களுக்கு எது நல்லதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி மக்களே, உங்களுக்கு யார் முதலமைச்சராக வந்தால் நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அவங்களுக்கு நல்லபடியாக தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டு முதலமைச்சராக்கி நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, Vijay sir, Ajith sir, Rajini sir, Kamal sir, அவங்க மட்டும் இல்லை, இப்போ இன்னும் அரசியலில் இருக்காங்களா அவங்க, அமெரிக்கா, லண்டன், எங்கே உள்ளவங்க தமிழர்களாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, மலையாளம், கன்னடம், ஒரிசாவாக இருந்தாலும் சரி, யார் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாலும் உங்களுக்கு இவங்க நல்லது செய்வாங்க அப்படின்னு தோணுச்சுனாக்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. காசை வாங்கி ஓட்டு போட்டு மறுபடியும் போராட்டம்னு சொல்லி ரோட்டில் நிற்காதீங்க.